மாதம் முழுக்கவே ரொம்பவே யோகமாக இருக்க போகுதுங்க. ஆமாங்க, உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு நான்காம் இடத்துல உச்சம் அடைந்திருக்காரு. மாத தொடக்கத்திலேயே அவர் உச்சத்துல இருந்தாலும் காத்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இழுபறி இல்லாமல் முடிஞ்சிடும். ஏன்னா கடந்த நான்கு ஐந்து மாதமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தப்ப லவர்ஸ்லாம் வந்து கடந்த ரெண்டு மாதமாக வந்து ஒரு மாதிரி இட்டுக்கா முட்டிக்கான்னு பிரச்சனையில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இது என்னடா இது, முன்ன போனால் முட்டிக்குதே, பின்னாடி வந்தால் இடிச்சுக்குதே. நல்ல யோசனைகளை தான் கொடுப்பாரு. அதாவது எப்படின்னா, ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு நம்மளை நல்லாவே என்ஜாய் பண்ண விட மாட்டாங்க ஒரு ட்ராவல் பண்ணும்போது. ஏதோ இத்தனை நாளாக உங்களோட மணி ஏதாவது பிளாக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டைமுக்கு அது வந்து சேர்ந்துருங்க உங்களுக்கு. இந்த பதினஞ்சு இருபது நாள் உங்களுடைய டே நீங்கள் அழகாக எழுதி வச்சுக்கலாம். நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பிளானையும் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆறு மாதமாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் என்னுடைய ராசி பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கிறது என்று. உங்ககிட்டேருந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸும் எனக்கு வந்துட்டு இருக்குது. அது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த வகையில் இப்போது அக்டோபர் மாத ராசி பலன்களை நம்ம பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த மாதம் முழுக்கவே ரொம்பவே யோகமாக இருக்க போகுதுங்க. ஆமாங்க, உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு நான்காம் இடத்துல உச்சம் அடைந்திருக்காரு. மாத தொடக்கத்திலேயே அவர் உச்சத்துல இருந்தாலும் அதுக்கப்புறம் அக்டோபர் மூணாம் தேதி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல நுழையிறாரு. அதுவும் உங்களுக்கு யோகமாக தான் இருக்கு. அடுத்ததா அக்டோபர் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு ஐந்து மற்றும் பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் ஆஹ் உங்களுக்கு நான்காம் இடத்துல நுழையிறாரு. சுக்கிரன் அங்க நீச்சம் அடைந்தாலுமே உங்க ராசி அதிபதும் சுக்கிரனும் அங்க பரிவர்த்தனை அடைஞ்சுக்கிறாங்க. இது ரொம்பவே யோகமான நேரங்க. ஆக உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே இந்த மாதிரியான நல்ல செய்திகள் தான் வரப்போகுது. ஏன்னா உங்களுக்கு எல்லா பிளானட்ஸுமே எல்லா கிரகங்களுமே நல்ல பொசிஷன்ல இருக்கு. முக்கியமாக நம்ம பார்க்கலாமா, சனி வக்ரம் அடைஞ்சிருக்காரு. உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி வக்ரம் அடைஞ்சிருக்காரு. உங்களுக்கு வேலை தொழிலில் ஒரு மாற்றத்தை ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து நின்றுருப்பீங்க. அது இந்த நேரம் இந்த மாதம் உங்களுக்கு சரியா இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி புதன் உங்களுக்கு நான்காம் இடத்துல உச்சம் அடைகிறதும், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிற்கு நுழைந்து அங்கு புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை அடைவதும் ரொம்பவே யோகமான நேரங்க. இந்த காலகட்டம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எதை செயல்படுத்தணும்னு நீங்க இத்தனை நாள் காத்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இழுபறி இல்லாமல் முடிஞ்சிடும். ஏன்னா கடந்த நான்கு ஐந்து மாதமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு டைம் லேக் அதிகமாக இருந்திருக்கும்.
எனக்கு எப்போ தான் சேஞ்சஸ் வரும், நான் வேலையில் எப்போ மாற்றம் கிடைக்கும், நான் எப்போ வீடு மாறி போவேன், எனக்கு தொழிலில் எப்போ ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கும், நான் நிறைய எஃபோர்ட்ஸ் போடுறேன், இன்னும் எனக்கு எந்த சேஞ்சஸும் வரலேன்னு சொல்லிட்டு கடந்த ஜூன் மாதத்துலேருந்தே நிறைய இந்த மாதிரியான கேள்விகளும் சந்தேகத்தோடு தான் மிதுன ராசினர் இருந்திருப்பீங்க. எப்போ எப்போன்னு காத்திருந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் நல்ல பலன்களாகவே வரப்போகுதுங்க. அதுவும் கொட்டி கொடுக்குற அளவுக்கு வரப்போகுது. அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்குங்க. இந்த அதிர்ஷ்டகரமான மாதத்தில் என்னெல்லாம் பண்ணலாம்? புதுசாக ஏதாவது படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கோர்ஸ் எதனா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக நீங்கள் நினச்சா முடியும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி தான் புதன். புதன் முதல் மாத தொடக்கத்திலேயே உச்சத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் நுழைஞ்சாலும் அங்கே இருக்கும் ராசி அதிபதியோடு அவர் பரிவர்த்தனை ஆகிறாரு. அதனால உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அவர் வந்து பரிவர்த்தனை அடையிறது உங்களுடைய குலதெய்வ அனுகிரகன்றது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவரோட அனுகிரகத்தோடு நீங்கள் எதுக்கெல்லாம் காத்துட்டு இருந்தீங்களோ, ஒரு ட்ராவல் பண்ணணும்னு காத்துட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். வேலை தொழில் மாற்றத்துக்காக காத்துட்ருங்களா, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மிதுன ராசினரில் வந்து லவர்ஸ்லாம் வந்து கடந்த ரெண்டு மாதமாக வந்து ஒரு மாதிரி இட்டுக்கா முட்டிக்கான்னு பிரச்சனையில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இது என்னடா இது, முன்ன போனால் முட்டிக்குதே, பின்னாடி வந்தால் இடிச்சுக்குதே அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதேன்னு புலம்பி இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இத்தனை நாள் எதுக்கு பிரச்சனை இருந்தது, ஏ அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இப்போ அந்த பிரச்சனைலாம் எந்த பக்கம் எந்த திசைக்கு போச்சுன்றது கூட தெரியாத அளவுக்கு அது காணாமல் போயிடும், அது மறைஞ்சு போயிடும். ரொம்பவே குதூகலமாக இருக்கும் இந்த மாதம் முழுக்கவே. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான மாதமாக தான் இருக்குது. மிதுன ராசினருக்கெல்லாம் யாரெல்லாம் என்னென்ன வாய்ப்புகள் வந்தது, எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் வந்துச்சுன்னு கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாத இறுதியில் நீங்கள் எல்லாருமே கமெண்ட்ல தெரிவிக்கணுங்க. ஏன்னா கடந்த நான்கு ஐந்து மாதமாகவே நீங்கள் அவ்வளவு எதிர்பார்த்து அவ்வளவு ஏமாற்றத்தோடு அவ்வளவு விரக்தியோடு நீங்கள் காத்திருந்திருப்பீங்க. இப்போ குரு அதிசாரம் என்பது உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இத்தனை நாளாக குரு உங்களுடைய வீட்டில் தான் இருந்தார். குரு இருக்கும் இடம் பாழுன்றது நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஜோதிட சாஸ்திரத்திலே வழக்கு சொல்லா இருந்துட்டு வருது. ஜென்மத்துல குரு இருந்ததுன்னா அவர் ரொம்ப நல்லவர் தான், நல்ல யோசனைகளை தான் கொடுப்பாரு. அதாவது எப்படின்னா, ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு நம்மளை நல்லாவே என்ஜாய் பண்ண விட மாட்டாங்க. ஒரு ட்ராவல் பண்ணும்போதும் சரி, ஏதாவது சாப்பிடும்போதும் சரி, நல்லதை சொல்கிறேன் நல்லதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு தடையை ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி தான் குரு உங்களுடைய வீட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு தடங்களை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்படாத, உனக்கு நான் பெரிய விஷயமா நான் அதிசார குருவா போய் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், அதனால பொறுமையா இருன்னு இந்த நான்கு மாதமும் உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒரு தடங்களை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. இப்போ அந்த தடங்கள் எல்லாமே சரியாகுதுங்க. குரு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அதிசாரமா கடக ராசிக்குள்ள நுழையும் போது உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம்ன்றது அபரிதமாக வளர்ச்சி அடையும். அதாவது என்னன்னா அப்படன்ஸ் ஃபினான்ஸ் க்ரோத் இருக்கும். நீங்கள் எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இந்த மாதிரியான பொருளாதார முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த மாதிரியான பொருளாதார முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து பண வரவு வர வந்துடும் அப்படின்றத நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. எங்கேயாவது இத்தனை நாளாக உங்களோட மணி ஏதாவது பிளாக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டைமுக்கு அது வந்து சேர்ந்துருங்க உங்களுக்கு. இந்த பதினஞ்சு இருபது நாள் உங்களுடைய டே நீங்கள் அழகாக எழுதி வச்சுக்கலாம். நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பிளானையும் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகங்களுமே சாதகமாக இருக்குது. ராகு கேது உங்களுக்கு ஆல்ரெடி சாதகமாக தான் இருக்குது. பெருசாக உங்களுக்கு பிரச்சனைன்றது கொடுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை அடையிறதும், புதன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே யோகமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு குரு வந்து இத்தனை நாளாக வந்து உங்களுடைய வீட்டிலே இருந்து உங்களுக்கு ஒரு தடங்களையும் உங்களுக்கு ஒரு பாரத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. ஆனால் இப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தில் சுப க நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. உங்களுடைய பேச்சு மேன்மை அடையும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக வரும். உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். உங்கள் பேச்சை மற்றவங்க மதித்து கேட்க ஆரம்பிப்பாங்க. எல்லாமே என்னடா இது அக்டோபர் மாதத்தில் இவ்வளோ குட் சேஞ்சஸ்தான் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நீங்களே அதிசயமாக பார்ப்பீங்க. உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் தரக்கூடிய மாதமாக தான் இந்த அக்டோபர் மாதம். செவ்வாய் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல மாதம் ஒரு பாதி முழுக்க இருக்குது. அதாவது என்னென்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் துலாம் வீட்டில் தான் செவ்வாய் இருக்குன்னும் போது மிதுன ராசினர் யாராவது வீடு நிலம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக காத்துட்ருக்கீங்க, தடங்கள் ஏற்பட்டிருக்குன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக அமைஞ்சிருங்க. குரு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன தடங்கள் ஏற்படுத்தியிருந்தாலும் அக்டோபர் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து குரு அதிசாரமாக கடக ராசிக்கு நுழையிறாரு. உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் குரு வந்து செவ்வாயை பார்வை செஞ்சிட்டு இருந்தாரு. அப்போ குரு பார்வை செவ்வாய் மேலே இருக்கும்போது நீங்கள் வந்து இத்தனை நாளாக நிலம் வாங்குறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் பேச்சு வந்து வந்திருக்கும்.
எந்த மாதிரி வாங்கலாம், என்ன வாங்கலாம், ஏதுன்னு நீங்கள் ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க. இப்போ குரு வந்து அதிசாரமாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நுழைஞ்சதும் நீங்கள் அதை வாங்கி முடிச்சிருவீங்க. அந்த இடத்துல செவ்வாய் மேலே குரு பார்வை இல்லைனாலும் உங்களுடைய ராசிக்கு குரு இப்போ ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதுவும் இல்லாமல் கேந்திர ஸ்தானத்துல தான் குரு செவ்வாய் இருக்குது. அதுவும் உங்களுக்கு ரொம்பவே யோகமான பலன்களை தான் கொடுக்கும். அதனால நிலம் வாங்கணும் அப்படின்னு யாருன்னா பார்த்துட்டு இருக்கீங்க, வீடு வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க, சொத்து ஏதாவது ஏற்படுத்தணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இத்தனை நாள் ஒரு செலவுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு வந்தது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளை தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றமாக இருக்கும். ஆக இந்த அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன பிளான் எல்லாம் எதிர்பார்த்து நீங்கள் காத்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுற மாதமாக தான் இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி அடைய போகுதுங்க.